நீ மூடி நின்று பாருன்னு சின்ன மட்டை.
அக்கா அடிச்சுட்டே
ஏன் நீ எதுக்கு அடிக்க? நீ எதுக்கு மிரட்டியா? உங்க அக்கா உங்க அக்கா தானே அடிச்சா என்ன? அவளடி தூர போனி. உன்னை இப்ப நான் ப- என்ன எப்பக்கா அக்கா எங்க எங்கேயோ போயிட்டா. நீ அவளை விடு, இங்க வா. நீ என்கிட்ட பேசு. நீ எதுக்கு அடிச்சா என்ன இப்போ? இங்க வா. ஏ நீ என்ன எதுக்கு அடிச்சா? ஏ இப்ப என்ன எதுக்கு அடிக்கிறிய? அக்கா தங்கச்சி சேர்ந்து இங்க வாங்க. ரெண்டு மெண்டல வாங்க, ரெண்டு மெண்டல வாங்க. உன்னை இப்ப நான் பலார்னு அடிப்பேன். உன்னை இப்ப நான் முட்டை மடியில கொட்டுவேன். ட்ரெஸ் எப்படி போடணும்னு இருக்கேன்? அப்படி போடணும். என்னம்மா ஒழுங்கா போடு. ஏய்
என்னை படம் நடிக்க
ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போட்டு ஒழுங்கா உட்காரு.
இப்படியா?
ஆமா அப்படிதான், ஒழுங்கா போடு. ஆ சப்பளங்கள் போட்டுக்கணும். என்ன சின்ன மட்டை, உன்னை வெளுத்து போடுவேன்.
அடி
உன்னைய பலார்னு அடிக்க மாட்டேன் தங்கத்தை.
இப்படி
உன்னைய பலார்னு அடிப்பேன் மாட்டேன். என்னம்மா தூக்கம் வந்துட்டோமா சொல்லுதுக்கு?
என்னை படம் நடிப்பேன்.
அப்பா அடிச்சிரு நீ. ஆ ஏழு நீ ஒன்னு யாரு சொன்னா?
உன்னை படம் நடிப்பேன் மூடி நின்று
ம் சரிம்மா
உன்னை படம் நடிப்பேன் மூடி நின்று.
சரிம்மா சரி. சின்ன மட்டை. ஆ அடி சின்ன மட்டை, நீ அடி. ஏழு பூச்சி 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 பூச்சி. என்னம்மா நீ பாட்டு பாடுறியம்மா? என்ன பாட்டு பாடுனா? அந்த பாட்டு தான் இது வருமோ? உய்யா புள்ள மண்டே ஆயமன். சட்டை எப்படி போடணும்னு இருக்கேன்? ஆ சூப்பர், நல்ல பிள்ளை, தங்கம். உன்னை அடிக்க மாட்டேன்,
அடி வயிற்றுல.
உன்னைய பலார்னு அடிப்பேன். எலும்பு கிறுக்கு போயில ஏழு எலும்பு தூங்கிட்டியோ? தூக்கண்டுமோ? ஓ row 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 row.